வணக்கம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே பூந்தோட்டம் அகர திருமாலம் பள்ளிவாசல் தெருவைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான். இவருடைய மகள் ஆசியா மரியம் அப்துல் ரஜாக் தம்பதியருக்கு ரஜியா பேகம், மும்தாஜ் பேகம் ஆகிய இரு மகள்களும் முகமது ஃபாரூக் என்ற மகனும் உள்ளனர். இந்த நிலையில் ஆசியா மரியம் பெயரில் அவருக்கு சொந்தமாக அகர திருமாலம் பகுதியில் உள்ள பூந்தோட்டம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் பின்புறம் இடம் இருந்துள்ளது. இந்த நிலையில் ஆசியா மரியம் 1961ஆம் வருடம் இறந்துவிட்ட நிலையில் அவரது வாரிசுகளான ரெஜியா பேகம், மும்தாஜ் பேகம், முகமது ஃபாரூக் ஆகியோர்களுக்கு இடம் சொந்தமாகி உள்ளது. தற்பொழுது ரெஜியா பேகம், மும்தாஜ் பேகம், முகமது ஃபாரூக் ஆகியோர்களுக்கு சொந்தமானதாக கூறப்படும் இடத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது எனவும், ரெஜியா பேகம் தரப்பினர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தை மீட்டு தர வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் ஆரம்ப சுகாதார நிலைய புதிய கட்டிடத்தை திறப்பதற்கு முனைப்பு காட்டி வருகிறது. இதுகுறித்து ரெஜியா பேகம் சொல்லும் பொழுது, எங்களுக்கு சொந்தமான இடத்தில் மருத்துவமனை கட்டிடத்தை கட்டி உள்ளதாகவும், இதுகுறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாகவும், மருத்துவமனை கட்டிடத்தை திறக்க கூடாது என தடை உத்தரவு வாங்கி உள்ளதாகவும், இதுகுறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளதாகவும் கூறினார். மேலும் சம்பந்தப்பட்ட இடத்தில் கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய புதிய கட்டிடத்தை திறப்பதற்கு தடை வாங்கப்பட்ட நிலையிலும் அந்த இடம் குறித்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது திமுக அரசு புதிய கட்டிடத்தை திறக்க முனைப்பு காட்டி வருவது சட்டத்தை அவமதிக்கும் நிலையை காட்டுகிறது. மேலும் நிலுவையில் உள்ள வழக்கு எதிர்காலத்தில் வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் நிலையில் புதியதாக கட்டப்பட்ட கட்டிடத்தை இடிக்கும் நிலை ஏற்படலாம். தொலைநோக்கு திட்டம் இல்லாமல் பொதுமக்களின் வரிப்பணம் வீணாக விரயமாகும் வகையில் திமுக செயல்படுகிறது என பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்களுடைய தாயார் ஆசியா மரியம் அவங்களுடைய பேரில் இந்த இடம் இருக்குது. அவங்க வாங்கினது மறு வருஷம் இறந்துட்டாங்க. கொஞ்ச நாள் எங்களுக்கு இதுலேருந்து நெல் வந்துக்கிட்டு இருந்தது. அந்த அவங்கெல்லாம் சாகுபடி செஞ்சவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் யார் யார் கையிலையும் இப்படி மாறி இப்படி பல பேரும் ஆக்கிரமிப்பு செஞ்சாங்க. இப்போ என்னண்டாக்கா இந்த இடத்துல ஆஸ்பத்திரி கட்டணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஆஸ்பத்திரி கட்டி திறப்பு விழா செய்ய போகிறாங்க. இது எங்களுக்கு எங்கள் இடத்துல எங்கள் அனுமதி இல்லாமல் செஞ்சாங்கன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். அது மெட்ராஸ் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் அது நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஸ்டே ஆர்டரும் வாங்கியிருக்கோம்.
பூர்வீக சொத்து இது. இது எங்கள் அம்மா ரெண்டு அம்மா பெரியம்மா அவங்க, இவங்க அவங்க முத்தாச்சி பேகம், இவங்க ரெஜா பேகம், இவங்க ரெண்டு பேர் பேர்லேயும் இந்த இடம் இருக்குது. இதை கவர்மெண்ட் ஆக்கிரமிச்சு பண்ணிவிட்டு இப்போது அதில் ஹாஸ்பிட்டல் கட்டி நடத்துகிறாங்க, நடத்த போகிறாங்க. அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு இப்போ மாவட்ட கலெக்டர் எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இதை கோர்ட்டில் கேஸ் போட்டு கேஸ் ஓடிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக நாங்கள் இதுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம் இந்த இதுக்காண்டி. ஆனால் இன்னும் அவங்க அதுக்கு உள்ள தீர்வும் கொடுக்கல, யாரும் பதிலும் சொல்லலை. இந்த மாவட்ட நிர்வாகம் நன்னிலம் அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் நாங்கள் பேப்பர்லாம் கொடுத்துருக்குறோம், ஸ்டே எல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் யாருமே அதுக்குள்ள தக்க பதில் அளிக்கலை. அதுக்குண்டான ஆவணங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. இது எங்களோட வாழ்வாதாரமே இதில் தான் இருக்குது. இந்த இடம் எங்களுக்கு எப்படியாச்சும் மீட்டு தரணும்.
கவர்மெண்ட்டு தான் இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனைண்டா கவர்மெண்ட்டு தான் போய் நிற்போம். ஆனால் கவர்மெண்ட்டே இப்போ எங்கள் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிட்ருக்காங்க. இதுக்கு நீங்கள் தான் இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். இந்த இடம் எங்களுக்கு வேணும், அதுக்கு நீங்கள் தான் உதவணும். இதுக்கு உண்டான ஆதாரம், ஆவணங்கள் எல்லாம் எங்கள் கையில் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணுன்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.